எல்லா கேடுகட்ட வேலையும் செஞ்சுட்டு அந்த பழிய பூரா தூக்கி பழனிவேல் மேலே போடுற மாணிக்கத்தையும் எப்படியோ தன்னோட அப்பா தப்பிச்சா சரின்னு சொல்லி அமைதி காக்கிற ம மயிலையும் கூடிய சீக்கிரமே சரவணன் வெளு வெளுன்னு வெளுத்து பழனிவேல் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சா மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். கடையில் உட்காந்துட்டு இருக்காரு பாண்டியன். அப்ப மாணிக்கம் பழனிவேல் கிட்ட கேட்குறாரு, என்ன தம்பி பழனி, தீபாவளி சீர்வரிசையெல்லாம் கொடுத்து அசத்திட்டீங்க போல உங்க அக்காளுக்கு அப்படின்னு மாணிக்கம் கேட்க உடனே பழனிவேலு வெக்கப்பட்டுட்டு, ஆமாண்ணே உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு அப்பாவியா வழக்கம் போல முகத்தை வச்சுட்டு இருக்காரு பாவமா பழனிவேல். அப்ப வேற யாருப்பா, நம்ம மயிலு தான் சொல்லுச்சு, ரொம்ப சந்தோஷம், என்ன இருந்தாலும் கூட பிறந்த பாசம் விட்டு போகுமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிறாரு. இன்னைக்கு சாயங்காலம் நாங்களும் தான் மயிலுக்கு சீர்வரிசை கொண்டுட்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாரு. அதை கேட்டுட்டு பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, என்ன சம்மந்தி அதெல்லாம் இல்லாட்டி என்ன, நம்ம பிள்ளைங்களுக்கு நாம துணி எடுத்து கொடுக்காம இருக்கிறோமா, இல்ல பலகாரம் பண்ணாம இருக்காளா கோமதி, அதுவே போதும், எதுக்கு வெட்டியா செலவு பண்ணிட்டு, மயிலு உங்க புள்ளதானா, ஏன் எங்க புள்ள கிடையாதா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிறாரு பெருந்தன்மையோட பாண்டியன். அதே சமயம் தலையை சொரிஞ்சுட்டே மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு மாணிக்கம், சம்மந்தி நம்ம புள்ள தானே, அதனாலதான் நம்ம காசுலயே எடுத்துட்டு போய் சீர்வரிசை வாங்கிட்டு வந்து ரெடியா வைக்க சொல்லி இருக்கிற பாக்கியத்துக்கிட்ட, அது உங்களுக்கு தெரியாதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாரு. அதே சமயம் மயிலுவும், யோ இந்த அப்பா வேற இவர் வாயாலேயே ஏதாவது உளறி தொலைச்சு கடைசியில இப்ப என்னோட வாழ்க்கை புருஷன் கூட பேசியோ பேசாமையோ ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கும் ஒலை வச்சுட்டு தான் போவார் போல அப்படின்னு அங்க பயப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க மயிலு. அப்போ கரெக்டா கடைக்குள்ள என்டர் ஆகுறாரு சரவணன். உடனே பாண்டியன் கேட்குறாரு, எங்கடா எங்க அடுத்த டெலிவரி எங்க சரவணா அப்படின்னு. உடனே சரவணனும், அப்பா நேதாஜி தெருக்குதான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. அட நல்லதா போச்சுடா, போய் நீ டெலிவரி பண்ணிட்டு ஒன்று பண்ணு, எனக்கு கதிரேசன் பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்டா, அதை போய் கேட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரிப்பா நான் டெலிவரியை கொடுத்துட்டு வரும்போது கேட்டு வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சரவணனும் சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்பி போயிடுறாரு டெலிவரி கொடுத்துட்டு. அதே சமயம் அந்த தெருவில் டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கிற கதிரேசனை பார்த்துட்டு கேட்குறாரு சரவணன், அண்ணே அப்பாவுக்கு நீங்கள் ஏதோ பணம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்களாமா, அது சொ அப்பா சொல்லிவிட்டாரு, அது இருந்தால் கொடுங்கண்ணே வாங்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்ல உடனே தான் குடிச்சிட்டு இருந்த டீ டம்ளரை அப்படியே வச்சுட்டு சொல்றாரு, என்னப்பா தம்பி சரவணா சொல்ற, நேத்து தானே உங்க கடையில வந்து கொடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்றாரு. உடனே சரவணன் ஷாக் ஆகி, என்னென்ன சொல்றீங்க, நேத்து எங்க கடையில வந்து நீங்க கொடுத்தீங்களா, அப்படி எதுவுமே சமாச்சாரம் எங்களுக்கு தெரியலையே, அப்படி தெரிஞ்சிருந்தா அப்பா எதுக்கு இப்ப என்கிட்ட ஒரு வாட்டி சொல்லி விடுறாரு, அண்ணே நீங்க யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. உடனே அந்த கதிரேசனும் சொல்றாரு, நான் பணம் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுக்க வரும்போது உங்க அப்பா கிட்ட தான் கொடுக்கணும்னு வந்தேன் தம்பி, ஆனா அவர் கல்லாவில் இல்லை, எங்கேயோ கடையில் இல்லை, வெளியில போயிட்டாரு. அதே சமயம் நல்லா பச்சை சட்டை போட்டுட்டு ஒருத்தர் இருந்தாரு, கேட்டா பாண்டியனோட சம்மந்தி தான் நானு, நான் கொடுத்துட்ற கொடுங்கண்ணேன்னு சொல்லி என்கிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாயை வாங்கிட்டாரு தம்பி, பக்கத்துல உங்களோட ஒய்ஃபு கூட இருந்தாங்களே தங்கமயில் அப்படின்னு சொல்றாங்க.
உடனே சரவணனும், அண்ணே என்னண்ணே சொல்றீங்க, அப்ப என் மாமனார் அவங்க கிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாயை வாங்கினாரு அப்படின்னு கேட்க, ஆமா தம்பி அந்த பொண்ணோட அப்பான்னு தான் நினைக்கிறேன், அவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரிண்ணே சரி, மன்னிச்சுக்குங்கண்ணே, அப்பாவுக்கு தெரியல இந்த விஷயம், அதனால தான் என்ன உங்ககிட்ட ஒரு வாட்டி கேட்டுட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே கதிரேசனும், தம்பி இல்லை தம்பி இல்லை, மன்னிப்பெல்லாம் வேண்டாம், நீங்க போய் பணத்தை கேட்டு வாங்கிக்குங்க அப்படின்னு சொல்ல சரவணன் சரியான எரிச்சல்ல வண்டியை ஸ்பீடாக எடுத்துட்டு நேராக கடைக்கு போறாரு. கடையில் அங்கே கல்லாவில் பாண்டியன் உட்காந்துருக்காரு. அதே சமயம் வெளியில் உட்காந்து சேர் போட்டு மொபைலை நோண்டிக்கிட்டு இருக்காங்க தங்கமயில். அதே கல்லாவுக்கு பக்கத்துலேயே கால் மேலே கால் போட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டே பெரிய என்னமோ ஓனர் மாதிரி உட்காந்துருக்காரு மாணிக்கம். அதே சமயம் அங்கே சரக்கெல்லாம் வந்துருச்சுன்னு அவசர அவசரமாக தோள் மேலே தூக்கி வச்சுட்டு சுமந்துக்கிட்டு கிடக்குறாரு பழனிவேலு. உடனே ப சரவணன் வேக வேகமாக உள்ளே வர்றதை பார்த்துட்டு பாண்டியன் கேட்குறாரு, என்னடா சரவணா டெலிவரி கொடுத்துட்டியா, கதிரேசனை பாத்தியா அப்படின்னு. உடனே சரவணனும், அப்பா நான் பார்த்தேன்ப்பா, அவர் பணத்தை கொடுத்துட்டாராமாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே திடுக்குறாங்க மயிலுவும் அவங்க அப்பாவும், ஐயையோ நேற்று ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபா மாமாவுக்கு கொடுக்கணும்னு சொன்னாரே, அவர் பேர் கதிரேசனா, இப்போ அவர்கிட்ட தான் மாமா கேட்டு வர சொன்னாரா, ஐயையோ இப்போ நம்ம வசமாக மாட்டிக்க போகிறோமே அப்படின்னு எதுக்கும் நம்ம தலையை திருப்பி ஷாக்காகி பார்க்கக்கூடாது, பார்த்தா நம்ம பார்வையிலேயே நம்ம திருட்டுத்தனத்திலேயே கண்டுபிடிச்சிருவாரு நம்ம மாமா சரவணன் அப்படின்னு மொபைலில் இருந்து கண்ணை எடுக்காம அப்படியே காதை மட்டும் தீட்டி கேட்குறாங்க. ஐயோ என்ன மயிலு நடக்க போகுது அப்படின்னு மனசுக்குள்ள கடவுளை கும்பிட்டு அதே சமயம் கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் ஹாயாக பேப்பர் படிச்சுக்கிட்டே இருக்காரு மாணிக்கம். எது வந்தாலும் சமாளிப்போம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ உடனே பாண்டியன் கேட்குறாரு, என்னடா சரவணா உளர்ற, பணத்தை கொடுத்துட்டாரா? அப்படி கொடுத்துருந்தா இந்த கல்லாவில் தானே பணம் இருந்திருக்கும், இல்லை நம்ம யாராவது கிட்ட உங்கள் யாராவது கிட்ட கொடுத்துருந்தா என் கையில் கொடுத்துருப்பீங்க தானே அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா பணத்தை மயிலோட அப்பா கிட்ட தான் கொடுத்தாராமா அப்படின்னு. உடனே அங்கே பழனிவேலோ தோளில் ஒரு அட்டைப்பெட்டி நிறையா துவரம்பருப்பு பத்து கிலோ இருபது கிலோ பேக்கெட்டுகளில் வந்திருக்கிறத செமந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு உள்ள குடோனுக்கு. இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டே அந்த சமயம் பார்த்துட்டு மாணிக்கத்துக்கிட்ட கேட்குறாரு பாண்டியன், என்ன சம்மந்தி நேற்று எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபா உங்ககிட்ட கொடுத்தாரா அப்படின்னு. உடனே மாணிக்கமும், ஆமாம் சம்மந்தி, ஆமாம் ஆமாம் நானே மறந்துட்டேன், நான் சொல்லணும்னு நினச்சேன், நல்ல வேளை நீங்களே ஞாபகப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்ல உடனே என் மயிலு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் கூப்பிடுறாரு சரவணன். ஆ மாமா என்ன மாமா அப்படின்னு ஒன்றுமே தெரியாதவங்களை போல மயிலுவும் குடுகுடுன்னு உள்ளே ஓடி வர்றாங்க. என்ன மயிலு, உங்கள் அப்பா இங்கே நடக்கிறது எல்லாம் கேட்டுட்டு தானே இருக்காரு, அப்பா என்கிட்ட காலையிலேயே அந்த தெருவுக்கு போனால் பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு வா, எனக்கு ஒருத்தர் கொடுக்கணும்னு சொன்னதையும் அதுக்கப்புறம் நான் வந்து பணத்தை ஏற்கனவே யார்கிட்டயோ கொடுத்துட்டாங்கன்னு சொன்னதையும் உங்கள் அப்பா கேட்டுட்டே அமைதியாக இருந்து இப்போ அப்பாவும் நானும் பார்த்து அந்த பணம் பத்தாயிரம் எங்கேன்னு எங்கள் வாயால் கேட்க வர்ற வரைக்கும் அமைதியாகவே இருக்கீங்க, நீயும் தானே கூட இருந்த மயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே மாணிக்கம் சொல்கிறாரு, அந்த பணத்தை பழனி தம்பிக்கிட்ட தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்படியே நெஞ்சை வெடிச்சு போகிற மாதிரி பழனிவேலு என்ன மாணிக்கண்ணை இப்படி சொல்கிறாரு அப்படின்னு அவசர அவசரமாக தான் தோளில் இருந்த அந்த மூட்டையை கொண்டுட்டு போய் இறக்கி வச்சுட்டு வர்றாரு. அண்ணே மாணிக்கனே என்னண்ணே சொல்கிறீங்க, நான் எப்போ உங்ககிட்ட பணத்தை வாங்கினேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் தம்பி, நேற்று இந்நேரமும் இதே மாதிரி சரக்கு லோடு வந்துட்டு இருக்கும் பொழுது அதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டீங்கல்ல எங்கள் அக்காவுக்கும் தீபாவளி சீர்வரிசை ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி, அப்போ அந்த அதான் உங்கள் அப்பா சொன்னாரே அவரோட ஃப்ரெண்டு கதிரேசன்னு, அவரும் கரெக்டாக பணத்தை கொண்டுட்டு வர, நீங்கள் தானே தம்பி என் கையிலிருந்து அந்த பத்தாயிரம் ரூபாயை வாங்கிட்டு என் மச்சான் கேட்டால் நான் சொல்லிக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ என்னமோ அதை மறந்துட்ட மாதிரி முழுசாக மறைக்கிறீங்களே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் பேசுகிறாரு பழனிவேலை. உடனே அங்கே ஷாக் ஆகிடுறாரு பாண்டியனும். டேய் பழனி என்னடா என்ன ஒவ்வொரு இப்போ ரொம்ப மாறி போயிட்ட, ஒவ்வொருத்தர் பக்கம் ஒவ்வொரு மாதிரி பேசியிருக்க, சம்மந்திக்கிட்ட என்னடானா அக்காவுக்கு தீபாவளி சீர்வரிசை வாங்கணும்னு சொல்லி அந்த பத்தாயிரம் ரூபாயை வாங்கிட்டு போயிருக்கிற, அங்கே வீட்டுக்கு வந்த உடனே சீர்வரிசையை கொடுத்துட்டு ஏதுடா பணம்னு நான் நேற்று கேட்கும் பொழுது நீ என்ன சொன்ன, மச்சான் அதை பற்றியெல்லாம் கேட்காதீங்க மச்சான், நான் எப்படியோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்ச பணம் அக்காவுக்காக புடவை வாங்குறதுக்கு ஏதோ உபயோகம் ஆச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன், இந்த பணத்தில் தான் நீ வாங்கினேன்னு சொல்லியிருந்தா ஏன்டா ஏன் என்ன குறைஞ்சா போவ, அப்புறம் பத்தாயிரம் ரூபா என் கடை பணத்திலிருந்தே எடுத்துட்டு போய் உன் அக்காளுக்கு, அதாவது என் பொண்டாட்டிக்கு சீர்வரிசைங்கிற பேரில் நீ கொண்டுட்டு வந்து கொடுக்கறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையாடா பழனி அப்படின்னு கண்ட மேனிக்கு பேசுறாரு பழனிவேலை. உடனே பழனிவேலு, மச்சான் நீங்க என்ன நடந்துச்சுன்னு முழுசா தெரிஞ்சுக்காம ஏன் மச்சான் இப்படி ஆத்திரப்பட்டு பேசுறீங்க, திரும்ப திரும்ப சொல்ற மச்சான் வார்த்தையை விடாதீங்க, நல்லா யோசிச்சு பார்த்துட்டு வார்த்தையை விடுங்க அப்படின்னு சொல்றாரு பழனிவேலு. டேய் இந்த கடை நான் ஒவ்வொரு ரூபாயா உழைச்சு சம்பாரிச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன், சும்மா வர்றவன் போறவன் எல்லாம் பத்து ரூபாயும் இருபது ரூபாயும் எடுத்து செலவு பண்றதுக்கு என்னோட கடை என்ன இளிச்சவாயன் எழுதி இருக்கா, இளிச்சவாயன் ஸ்டோர்ஸ்னு ஏதாச்சும் போர்டு போட்டிருக்கா, என்னடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. உடனே பழனிவேலு, மச்சான் சம்மந்தி உங்க சம்மந்தி பொய் சொல்றாரு மச்சான், சத்தியமா நான் அங்க பணத்தை வாங்கல மச்சான் அப்படின்னு சொல்ல, உடனே இருடா பழனி இரு, நீ இப்படி கேட்டா உனக்கெல்லாம் பதில் வராது, உன் வீட்டுக்கு வா உனக்கு அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே பழனிவேலு சரிடா மாப்பிள்ள நான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போறாரு. அன்னைக்கு நைட்டு பாண்டியனும் வந்த உடனே எங்க அந்த பழனி வர சொல்லு, கோமதி கோமதி வா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்ல கதிர் ராஜி எல்லாருமே சூழ்ந்திருக்காங்க. அப்ப பழனிவேல் மனசை உடஞ்சு ரொம்பவுமே அப்செட் ஆகி அப்படியே அமைதியா நிக்கிறாரு. கோமதியும் டேய் யாரு என்னடா தப்பு செஞ்சீங்க, இந்த மனுஷன் வரும்போதே இப்படி ஒரு சூட்டோட வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. உன் தம்பி நேற்று உனக்கு தீபாவளி சீர்வரிசை வாங்கிட்டு வந்தான்ல, அது அவன் பணத்தில் கிடையாது, நம்ம பணம், என்னோட பணத்தில் தான் எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. கடையில் விட்டதை மறுபடியும் வீட்டில் வந்து ஆரம்பிச்சு உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னங்க சொல்கிறீங்க, அவன் எனக்கு சீர்வரிசை கொடுத்தது உங்கள் பணத்துலையா? நிச்சயமாக அந்த மாதிரி எல்லாம் ஒரு தப்பான வேலையை என் தம்பி செய்ய மாட்டாங்க அப்படின்னு கோமதியும் பேச உடனே பாருடா பாரு, நான் சொல்கிறத நம்பிக்கை இல்லைனா கூப்பிடு, சரவணனை கூப்பிடு, மயிலை கூப்பிடு, அவங்க இருந்தால் கூட இருந்தாங்க சம்மந்தி சொல்லும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சரவணனும் அப்பா நிச்சயமா மாமா அந்த மாதிரி பண்ணி இருக்க மாட்டாருப்பா, மயிலோட அப்பா வேணாலும் அது ஏதாவது பொய் சொல்லுவாருப்பா, தயவு செஞ்சு மாமாவை திட்டுறத இதோட நிறுத்திக்குங்கப்பா அப்படின்னு சொல்றாரு சரவணன். உடனே டேய் சரவணா நீ வாயை மூடு, சும்மா நீயும் பழனி கூட சேர்ந்து கெட்டு போயிட்ட, நிறைய பொய் பேச பழகிட்ட. என்னடா பழனி ரெண்டு பேரும் சேர்ந்து மச்சான் காசே கொடுக்கறதில்ல, ஒரு ரூபாயும் கூட அவர்கிட்ட இருந்து எடுக்க முடியறதில்ல, கேட்க முடியறதில்லன்னு சொல்லிட்டு ஒட்டுக்கா இப்படி ஆயிரம் ரெண்டாயிரம்னு கை வச்சு கடைசியில் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அடிச்சு பழகிட்டீங்க. என்னடா சரவணா இதுக்கு நீயும் துணையா? இல்லாட்டி சம்ப சம்மந்தி அவளை ஒரு அப்பட்டமா சொல்லுவாரா பழனிவேல் தான் வாங்கினான்னு அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி திட்ட உடனே சுகன்யா சொல்றாங்க, அண்ணே நீங்க என்னண்ணே இப்படி போய் எல்லாரும் முன்னாடி என் வீட்டுக்காரரை திட்டுறீங்க அப்படின்னு. உடனே பாண்டியனும் இதை பாருப்பா சுகன்யா, உன் வீட்டுக்காரரு இன்னைக்கு நேற்று தான் உனக்கு புருஷன், ஆனா நான் சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்தவன், அவன் ஒரு தப்பு பண்ணுனா நான் கண்டிக்கத்தான் செய்வேன், என்கிட்ட கேட்காம சம்மந்திக்கிட்டு இருந்த அந்த பணத்தை வாங்கி சீர்வரிசை வாங்கிட்டு வந்தது தப்பு தான் அப்படின்னு அங்கே ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது பெருமையா மாணிக்கம் சீர்வரிசையை கொண்டுட்டு வர்றாரு. ஆனா சரவணனுக்கு உறுதியா தெரிஞ்சு போச்சு அந்த பணத்துல தான் இவங்க சீர்வரிசை வாங்கிட்டு வர்றாங்க. பாக்கியமும் வாய் நிறைய சிரிச்சுக்கிட்டு, சம்மந்தி என்ன எல்லாரும் குடும்பத்தோட ஏதோ பெருசா மும்முரமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க போல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வர தோளுல அப்படியே மூட்டை மூட்டையா சாமானங்களை வாங்கிட்டு வந்து இறக்குறாரு. தன்னோட மயில் தங்க மயிலுக்கு ரொம்ப பெருமையா இருக்கட்டும் பூ புகுந்த வீட்டில் அப்படின்னு அங்கே மாணிக்கமும் உடனே சரவணன் புரிஞ்சுக்கிட்டு, யோ எங்கேயும் அந்த பத்தாயிரம் பணம் என் மாமா மேலே பழிய போட்டுட்டு உன் பிள்ளைக்கு பெருமை கேட்குறியா, இரு இரு உன்கிட்ட கேட்குறத விட யார்கிட்ட கேட்கணுமோ அங்கே கேட்டால் உண்மை வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தங்க மயிலுவை பல்லார் பல்லார்னு நாலு அற விடுறாரு சரவணன். எங்க மயிலு அந்த பணம் உங்க அப்பா தானே எடுத்தாரு, உண்மையை சொல்லு, மாமா இத்தனை அசிங்கப்பட்டு நிற்கிறாருல்ல, சத்தியமா சொல்றேன் என் மாமா அந்த மாதிரி தப்பு ஒரு நாள் கூட பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்ல உடனே மயிலுவும் ஆ என்ன எங்க அப்பா அப்பவே உங்க மாமா கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேலு, ஏமா மயிலு நீயுமா இப்படி உங்க அப்பா வேற நான் வேறன்னு நினைச்சிட்டியே, தப்பு யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு தானம்மா தண்டனை கிடைக்கணும், நீ தேவையில்லாம எதுக்குமா ஏன் மேல போய் பழி போடுற அப்படின்னு கேட்க உடனே கோமதி சொல்றாங்க, டேய் தம்பி நீ இருடா, இவளை எப்படி கேட்டா எப்படி உண்மை வரும்னு எனக்கு தெரியும், முதல்லயே குழந்தை வயிற்றுல இருக்குதுன்னு சொல்லி பொய் சொன்னவ தானேன்னு சொல்லி கோமதி பலார் விடுறாங்க மயிலு மேல.